வணக்கம், நான் உங்கள் மோகனா. 4/9/2025 வேழக்கிழமை தினத்தந்தி சினிமா செய்திகள். அதிக வேலையால் வாழ்க்கையை இழக்கிறேன் ஏ.ஆர். ரகுமான் அவர்கள். இது பாருங்க. ரோஜா படத்தில் தொடங்கி 33 ஆண்டுகளாக கரையை கடக்காத புயலாக இருந்து கொண்டிருக்கிறார் இசை புயல் என்று அழைக்கப்படும் ஏ.ஆர். ரகுமான் அவர்கள். தமிழ் தாண்டி பல மொழிகளிலும் படங்களுக்கு இசையமைத்து வருகிறார். சில மாதங்களுக்கு முன்பு தனது மனைவி சமீரா பானுவை பிரிவதாக அறிவித்தார். இது திரையுலகில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இதற்கிடையில் ஏ.ஆர். ரகுமான் அவர்கள் தெரிவித்துள்ள சில கருத்துக்கள் தற்போது வைரலாகி வருகிறது. அவர் கூறும்போது, சில நேரங்களில் பல திட்டங்களை தீட்டி செயல்படுகிறோம். ஆனால் எதிர்பாராத விதமாக அவை முடியாமல் போகலாம். நானும் அப்படிதான். என்னை பொறுத்தவரை எதை பற்றியும் யோசிக்காமல் காலத்தின் போக்கிலேயே நதி போல ஓடிக்கொண்டிருக்கிறேன். முன்பெல்லாம் வெறி பிடித்தவன் போல இரவு பகல் பாராமல் வேலை செய்தேன். அப்படி அதிகமாக வேலை செய்யும் போது சில நேரங்களில் வாழ்க்கையை இழந்து விடுகிறோம். அந்த வகையில் இப்போது என் தனிப்பட்ட வாழ்க்கையை அனுபவிக்கவும், குடும்பத்துடன் நேரத்தை செலவிடவும், புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளவும் நான் வேலை பளுவை குறைத்து கொண்டிருக்கிறேன் என்று குறிப்பிட்டுள்ளார். எனக்கு இன்னொரு முகமும் இருக்கு. சைத்ரா ஜே அச்சர். இந்த பாருங்க. ஸ்ரீ கணேஷ் இயக்கத்தில் சரத்குமார், தேவயானி அவர்கள், சித்தார்த், மீதா ரகுநாத் ஆகியோர் 3BHK படம் கடந்த ஜூலை மாதம் வெளியாகி ஹிட் அடித்தது. இந்த படத்தில் குனிந்த தலை நிமிராத கதாபாத்திரத்தில் நடித்த கவனம் ஈர்த்தவர் சைத்ரா ஜே அச்சர். பெங்களூருவை சேர்ந்த இவர் கன்னடத்திலும் பல படங்கள் நடித்துள்ளார். குடும்ப பாங்கான கதாபாத்திரத்தில் நடிக்கும் இவர் போட்டோஷூட் நடத்தினால் அதற்கு நேரமாக கலக்கக்கூடியவர். அந்த வகையில் சமீபத்தில் நீச்சல் உடையில் இவர் வெளியிட்டுள்ள புகைப்படங்கள் இணையத்தை கலக்கி வருகின்றன. நடிகையின் இன்னொரு முகத்தை கண்டு ரசிகர்கள் கமெண்ட்டுகள் மூலம் தங்கள் குஷியை தெரிக்க விடுகிறார்கள். திருமணத்துக்கு பிறகுதான் கவர்ச்சி கூடியிருக்கிறது. ரகுல் பிரீத் சிங் பூரிப்பு. தென்னிந்தியா சினிமாவில் முன்னணி நடிகையான ரகுல் பிரீத் சிங் இந்தி நடிகர் ஜாக்கி பக்னாலியை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். திருமணத்துக்கு பிறகும் படங்கள் நடித்து வரும் ராகுல் பிரீத் சிங் கவர்ச்சியிலும் கவனம் ஈர்த்து வருகிறார். இதுகுறித்து அவரிடம் கேட்டபோது, திருமணம் நடிகைகளின் வளர்ச்சிக்கோ முன்னேற்றத்திற்கோ தடை போடாது. திருமணத்துக்கு பிறகு கவர்ச்சி காட்டுவதில் தவறு கிடையாது. இன்னும் சொல்ல போனால் திருமணத்துக்கு பிறகுதான் எனது அழகும் கவர்ச்சியும் கூடியிருப்பதாக உணர்கிறேன். கவர்ச்சியை ரசிப்பதில் தவறே கிடையாது. வாழ்க்கையை அனுபவித்து வாழ வேண்டும் என்று சிரிப்புடன் பதிலளிக்கிறாள் ராகுல் பிரீத் சிங். அப்புறம் பாருங்க, கீர்த்தி சுரேஷ் உடன் கூட்டணி போடும் மிஸ்கின். இந்த பாருங்க.
தென்னிந்திய சினிமாவின் முன்னணி கதாநாயகியாக திகழும் கீர்த்தி சுரேஷ் அவர்கள் திருமணத்துக்கு பிறகும் படங்களில் மும்முரமாக நடித்து வருகிறார். அவரது நடிப்பில் ரிவால்வர் ரீட்டா படம் விரைவில் ரிலீஸ் ஆக இருக்கிறது. கன்னிவெடி படமும் திரைக்கு வர இருக்கிறது. இதற்கிடையில் கீர்த்தி சுரேஷ் அவர்கள் புதிய படத்தில் முதன்மை கதாபாத்திரத்தில் நடிக்கிறார். வேடிக்காரன்பட்டி எஸ் சக்திவேல், உமேஷ்குமார் பன்சால் தயாரிப்பில் எஸ் விஜய் இயக்கும் புதிய படத்தில் கீர்த்தி சுரேஷ் அவர்கள் நடிக்கிறார். அவருடன் இன்னொரு முக்கிய கதாபாத்திரத்தில் மிஸ்கின் அவர்கள் நடிக்கிறார். நீதிமன்ற பின்னணி கொண்ட கதைகளத்தில் உருவாகும் இப்படத்தில் சாருகேஷ், பாலசரவணன், பாலாஜி சக்திவேல், ஆர் சுந்தரராஜன் அவர்கள், மாலா பார்வதி, தீபா வெங்கடேஷ், பாண்டியன் உள்ளிட்டோரும் நடிக்கிறார்கள். படப்பிடிப்பு சென்னை மற்றும் கோயம்புத்தூரில் ஒரே கட்டமாக நடத்தி முடிக்க திட்டமிட்டுள்ளது. வக்கீலாக கீர்த்தி சுரேஷும் எதிர்த்தரப்பு வக்கீலாக மிஸ்கின் அவர்களும் மோதல் இருப்பது ரசிகர்களிடையே எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி உள்ளது. அப்புறம் பாருங்க, டீக்கடை ஊழியரின் மகன் கதாநாயகன் ஆனார். இந்த பாருங்க, சின்னத்திரையில் பிரபலமாகி மக்கள் மனதில் இடம் பிடித்த குமாரன் தங்கராஜன் குமார சம்பவம் படத்தின் மூலம் வெள்ளித்திரையில் கதாநாயகனாக அறிமுகமாகிறார். KG Ganesh தயாரித்து பாலாஜி வேணுகோபால் இயக்கியுள்ள இந்த படத்தில் பாயல் ராதாகிருஷ்ணா, குமரவேல், பாலசரவணன், லிவிங்ஸ்டன், தாரிணி, கவிதா உள்ளிட்டோர் நடித்துள்ளார். படம் விரைவில் திரைக்கு வருகிறது. சென்னையில் நடந்த படத்தின் ட்ரெய்லர் வெளியீட்டு விழாவின் குமரன் தியாகராஜன் பேசும்போது, சினிமா என் லட்சியம், கிட்டத்தட்ட 17 ஆண்டுகால லட்சியம். சினிமாவில் ஹீரோ ஆகிவிட வேண்டும் என்று கனவு கண்டேன். அந்த கனவு நிஜமாகி இருக்கிறது. என்னுடைய குடும்பத்தினருக்கு திரையுலக பின்னணி கிடையாது. அப்பா டீ கடையில் வேலை பார்த்தவர். அவருக்கு சினிமா ஆசை இருந்தது, முடியவில்லை. அவருடைய கனவை நான் நனவாக்க வேண்டும் என்று முயற்சி செய்தேன். தற்போது அது நடந்திருக்கிறது. சினிமாவுக்கு உண்மையாக இருப்பேன் என்றார். கதாநாயகி பாயல் ராதாகிருஷ்ணா பேசுகையில், இது எனது முதல் தமிழ் படம். இந்த படத்தில் என்னால் டப்பிங் பேச முடியவில்லை. இனி அடுத்தடுத்த படங்களில் நிச்சயம் டப்பிங் பேசுவேன். தமிழை தெளிவாக கற்றுக்கொள்வேன் என்றார். அடுத்தது பாருங்க, திரை விமர்சனம். ஆமாங்க, முன்னணி நடிகரான துல்கர் சல்மான் தயாரிப்பில் வெளிவந்திருக்கும் படம் பெங்களூரில் வசித்து வரும் நஸ்லென் தனது வீட்டு அருகே குடிவரும் கல்யாணி பிரியதர்ஷனிடம் காதல் கொள்கிறார். பகலில் வீட்டிலேயே முடங்கி இருக்கும் கல்யாணி இரவில் மட்டும் வேலைக்கு செல்கிறார். இதற்கிடையில் மனித உறுப்புகளாக சிலர் கடத்தப்படுகின்றனர். அந்த வரிசையில் கல்யாணியை கடத்த ஒரு கும்பல் அவரை பின்தொடர்கிறது. அதே வேளை காதல் மயக்கத்தில் கல்யாணியை நஸ்லினும் பின்தொடர்கிறார். அப்போது தன்னை கடத்த வரும் இவரையும் கல்யாணி மோகினி அவதாரம் எடுத்து செல்வதை பார்த்து நஸ்கீனை வாயடைத்து போகிறார். இதற்கிடையில் கல்யாணியைப் போல விசேஷ சக்தி பெரும் போலீஸ் அதிகாரி சாண்டி கல்யாணியை பழிவாங்க இருக்கிறார். கல்யாணி சூப்பர் பவர் வந்ததும் எப்படி, அவர் யார், அவருக்கு சாண்டிக்கும் இடையேயான மோதல் என்ன ஆனது என்பது மீதி கதை. சாதுவான கதாபாத்திரங்களில் வந்த கல்யாணி பிரியதர்ஷன் முதன்முறையாக ஆக்ஷன் அவதாரங்களில் கலக்கியிருக்கிறார். சண்டை காட்சிகளிலும் புகுந்து விளையாடுகிறார். சராசரி இளைஞனாக நஸ்லின் தன் பங்குக்கு நியாயம் சேர்த்து கொள்கிறார். போலீஸ் அதிகாரியாக சாண்டி மாறுபட்ட முகத்தை காட்டி பயமுறுத்துகிறார். ஆனாலும் அவரது கதாபாத்திரத்துக்கு வலு இல்லை. துல்கர் சல்மான், டோவினோ தாமஸ், சௌபின் சாகிர் ஆகியோர் ஓரிரு காட்சிகளில் வந்தாலும் கவனம் ஈர்க்கிறார்கள். நிமிஷ் ரவியின் ஒளிப்பதிவும் ஜாக்ஸ் பிஜாயின் இசையும் படத்தின் விறுவிறுப்பு துணை நிற்கின்றன. பரபரப்பு, விறுவிறுப்பு என கொட்டி கிடந்தாலும் திரைக்கதையில் தெளிவு இல்லை. கல்யாணி எதற்காக பெங்களூர் வருகிறார், அவரது நோக்கம் என்ன என்பது சொல்லப்படவில்லை. புதிய தளத்தில் கதை சொல்லி திருப்பங்கள் நிறைந்த காட்சிகளாய் படத்தை நகர்த்தியுள்ளார் இயக்குனர் டொமினிக் அருண். லேகா சாப்டர் 1, சந்திரா மோகினி ஆட்டம். இதை பாருங்க, கதையில விறுவிறுப்பு இல்லை, சுவாரஸ்யம் இல்லை, கதையே புரியலன்னு சொல்லியிருக்காங்கங்க. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை முடிவடைகிறது. மேலும் வேறொரு செய்தியுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மோகனா. நன்றி, வணக்கம்.